ஆனி மாதம் சுக்லபக்ஷ ஏகாதசியை நிர்ஜலா ஏகாதசியாக கொண்டாடுவார்கள். இதற்கு பாண்டவ ஏகாதசி என்றும் ஒரு பெயர் உள்ளது. ஒரு முறை பஞ்ச பாண்டவர்களில் ஒருவரான பீமசேனர் வியாசரிடம், மதிப்புக்குரிய பிதாமகரே, மூத்த தமையனார் யுதிஷ்டர், அன்னை குந்தி, திரௌபதி, தம்பி அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் எல்லோரும் ஏகாதசி விரதத்தை நியமத்துடன் கடைபிடித்து வருகிறார்கள். என்னையும் ஏகாதசி விரதத்தை கடைபிடிக்க வற்புறுத்துகிறார்கள். அன்று நான் சாப்பிடக்கூடாது என்று தடுக்கிறார்கள். நான் அவர்களிடம் என்னால் பக்தி சிரத்தையுடன் பெருமாளுக்கு பூஜை செய்ய முடியும், தான தர்மங்கள் செய்ய முடியும், ஆனால் உணவு உண்ணாமல் பசியுடன் இருக்க முடியாது என்று கூறிக்கொண்டிருக்கிறேன். இதை கேட்ட வியாசர், பீமசேனா, அவர்கள் சொல்வது சரிதான். ஏகாதசி அன்று அன்னம் உட்கொள்ளக்கூடாது என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. நரகம் செல்லாமல் பரமபதம் செல்ல வேண்டும் என்று நீ நினைத்தால் ஒவ்வொரு மாதமும் வரும் இரண்டு ஏகாதசிகளிலும் சாப்பிடாமல் இரு என்று கூறினார். இது கேட்ட பீமசேனர் வியாசரிடம், பிதாமகரே, என்னால் ஒரு நாளில் ஒரு பொழுது கூட சாப்பிடாமல் இருக்க முடியாது. என் வயிற்றில் விருகான்ற ஒரு அக்னி, அதாவது ஜீரண அக்னி எரிஞ்சுட்டே இருக்குது. அதனால் என்னால் சாப்பிடாம இருக்க முடியாது அப்படின்னு சொல்கிறார். நான் கஷ்டப்பட்டு பிரயத்தனம் பண்ணால் வருஷத்தில் ஒரே ஒரு ஏகாதசி விரதத்தை கடைப்பிடிக்க முடியும். எந்த ஏகாதசியை கடைப்பிடிச்சா எனக்கு அந்த பரமபதம் கிடைக்கும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படி சொல்கிறார். அதுக்கு வியாசர், வாயுபுத்ரா, தவத்தில் சிறந்த ரிஷிகளும் முனிவர்களும் ஏராளமான சாஸ்திர முறைகளை வகுத்துள்ளார்கள். கலியுகத்தில் மனிதர்கள் அந்த சாஸ்திர வழிமுறைகளை நியமத்துடன் அதற்குரிய விதிப்படி கடைபிடித்தாலே நிச்சயம் முக்தி அடையலாம். அந்த வழிகளின் சாரமானது என்னவென்றால், மனிதர்கள் மாதத்தில் ரெண்டு பட்சங்கள், அதாவது சுக்ல கிருஷ்ண பட்சங்களில் வரும் ஏகாதசி என்ற விரதம் அனுஷ்டிப்பது. இதனால் அவர்களுக்கு பரமபதம் கிட்டும். பீமசேனா, ஆனி மாத சுக்லபக்ஷத்தில் வரும் ஏகாதசி அன்று நிர்ஜலா, நிர்ஜலான்னு என்ன அர்த்தம்? அதாவது நீர் அருந்தாமல், அதாவது தண்ணீரை அருந்தாமல் விரதத்தை கடைப்பிடிக்கணும். இப்போது குளிக்கும்போது வாயில் நீர் போயிட்டா என்ன பண்ணுறது? அதுக்கு தோஷமில்லை. சந்தியாவந்தனம் பண்ணும் பொழுது குறைவான அளவே நீரை உபயோகிக்க வேண்டும். உணவை உட்கொள்ளவே கூடாது. இந்த ஏகாதசி தினத்தன்று சூரிய உதயத்திலிருந்து சூரிய அஸ்தமனம் வரை தண்ணீர் அருந்தாமல் உபவாசம் இருந்தால் பன்னிரெண்டு மாத ஏகாதசி விரதத்தை கடைபிடித்த பலன் கிட்டும். மறுநாள் துவாதசி அன்று சூரிய உதயத்திற்கு முன் எழுந்து யாருக்காவது அன்னதானம் செய்துவிட்டு பிறகு உணவை சாப்பிட்டு விரதத்தை பூர்த்தி செய்யலாம். பீமசேனா, ஸ்ரீ மகாவிஷ்ணு எனக்கு உபதேசித்ததை நான் உனக்கு கூறுகிறேன், கவனமாக கேள். ஏகாதசி விரதம் அனுஷ்டிப்பதால் கிடைக்கும் புண்ணியம் சகல புண்ணிய தீர்த்தங்களிலும் நீராடுவதாலும் தானங்கள் செய்வதாலும் கிடைக்கும் புண்ணியத்திற்கு இணையானது. அதாவது நிர்ஜலா ஏகாதசி அன்று ஒரு நாள் தண்ணீர் அருந்தாமல் உபவாசம் இருப்பதால் அனைத்து பாவங்களிலிருந்தும் மனிதனுக்கு முக்தி கிடைக்கிறது. நிர்ஜலா ஏகாதசி விரதத்தை நியமத்துடன் கடைபிடித்தால் இறுதி காலத்தில் யம கிங்கரர்கள் நம்மிடம் வரமாட்டார்கள். அதற்கு பதில் பரமபதத்திலிருந்து மகாவிஷ்ணுவின் தூதர்கள் வந்து புஷ்பக விமானத்தில் அமர்த்தி நம்மை பரமபதத்திற்கு கூட்டிச் செல்வார்கள். இந்த உலகத்தில் மிகவும் சிறந்த விரதம் நிர்ஜலா ஏகாதசி விரதமாகும். நிர்ஜல ஏகாதசி விரதத்தை தொடங்குவதற்கு முன் பெருமாளுக்கு பூஜை செய்து, நான் இன்று நிர்ஜலா விரதம் இருக்கப் போகிறேன், இன்று முழுவதும் உணவு நீர் எதுவும் அருந்தாமல் உபவாசம் இருந்து அடுத்த நாள்தான் விதிமுறைகள் குறிப்பிட்டுள்ளபடி சாப்பிடுவேன். விரதத்தை சிரத்தையுடன் பக்தியுடன் கடைபிடிக்க எனக்கு அருள வேண்டும். நான் செய்த பாவங்களை அழித்து எனக்கு விடுதலை அளித்து முக்தி அருள வேண்டும் என்று பிரார்த்தனை செய்ய வேண்டும். அன்று தண்ணீர் நிரம்பிய பாத்திரத்தை தானம் செய்யலாம். அன்று முழுவதும் பெருமாளை குறித்து தியானம் செய்து கொண்டே இருக்க வேண்டும். விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கலாம். நிர்ஜலா ஏகாதசி விரதம் அனுஷ்டிப்பவர் அவர் மரணத்திற்கு பின்னால் கண்டிப்பாக பரமபதம் அடைவார்கள். இன்று கோதானம், இனிப்பு பொருள்கள் தானம் செய்யலாம். இக்கதையை பக்தி பூர்வமாக கேட்பவர் மற்றும் படிப்பவர் அனைவரும் பரமபதத்திற்கு செல்லும் பாக்கியத்தை பெறுவார்கள். இந்த கதை மூலம் நாம் அறிந்து கொள்வது என்னவென்றால், பக்தர்கள் தங்கள் பலவீனங்களை குரு அல்லது குடும்பத்தின் மூத்தவர்களிடமிருந்து மறைக்கக்கூடாது.
நம்பிக்கையுடன் தங்களது பிரச்சனைகளை அவர்களிடம் கூறுவதால் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்கும். பீமசேனர் உபவாசம் இருக்க முடியாத தன்னுடைய பலவீனத்தை தன்னுடைய பிதாமகரிடம் மறைக்காமல் கூறியதால் தான் சரியான தீர்வாக நிர்ஜலா ஏகாதசி விரதம் பற்றி அறிய முடிந்தது. அதை சிரத்தையுடன் நம்பிக்கையுடன் கடைபிடித்ததால் அனைத்து மாதங்களிலும் ஏகாதசி விரதம் அனுஷ்டித்த பலன் கிடைத்து மற்ற பாண்டவர்களுடன் பரமபதத்திற்கு அதிபதியாக சென்றார். பீமன் நிர்ஜல ஏகாதசி அன்று தண்ணீர் கூட குடிக்காமல் விரதம் இருந்து மறுநாள் துவாதசி அன்று உணவு உண்டதால் அவருக்கு பரமபத பலன் கிட்டியது. அன்று முதல் அந்த துவாதசி பாண்டவ துவாதசி என்றும் பீமன் விரதம் இருந்த அந்த ஏகாதசி பீம ஏகாதசி என்றும் அழைக்கப்படலாயிற்று. நாமும் வரும் பதினெட்டாம் தேதியன்று இந்த ஏகாதசி வருகிறது. அதில் நாமும் இந்த நிர்ஜல ஏகாதசியை கடைபிடித்து நம் பாவங்களை போக்கி பரமபதத்தை அடைவோம். பிறப்பில்லா வாழ்வை பெறுவோம். ஓம் நமோ ராமானுஜாய நமக.